என்ன இருக்கு தெரியுமா?
சொப்பினோம்.
ஷாப்பிங் சந்தோஷமான விஷயம்.
அது அது வந்து மாமாக்கு மட்டும்
பொய் சொல்லாத.
பாய். இது பெரிய இது ரெண்டு இது ஆறு மணியா குழப்பொடி கூட சுத்தமா எங்க செருப்பு கேட்குறது என்ன? சரி, அப்போ நாங்கள் களைச்சி போட்டோம் பலமே மாதிரி. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், நான் தட்சா
நான் சிந்துஜன்.
நான் சேவிகா.
நீங்கள்?
சஸ்வின் ரித்துக்குட்டி.
நான் ரித்தம்மா.
ஓ
நாங்கள் எங்கே நிற்கிறோம்? நாங்கள் வீட்டு எல்லாரும் வந்து வழுக்கிட்டு நிற்கிறோம். என்ன
ஓ நாங்க இன்றைக்கு திடீரெண்டு நாங்க வெளிக்கிட்டு நிக்கிறோம்.
இன்றைக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம் நாங்கள். என்ன
அத்தைக்கு திடீரெண்டு தான். ஆனா ஓ சிந்தியன் அடிக்கடி போய் வரவன்.
எனக்கு பழக்கப்பட்ட நான் அடிக்கடி போய் வர்றேன்.
நான் இன்றைக்கு திடீரெண்டு அம்மாக்கள் எனக்கு என்ன கூப்பிட்டபடியா திடீரெண்டு போடுற சந்தோஷமான விஷயத்துக்காக வேண்டி.
சந்தோஷமா திடீரெண்டு வழுக்குனாங்க. என்ன அதோட வந்து நான் போகிற நாள் வந்து மழையின் லைட்டை தூக்கி கொண்டிருக்கு. என்ன
ஓ லைட்டா இப்ப மழை பெய்யுது. சா சேவலை பாத்தீங்களா கூவி கொண்டு நிக்குது.
போய் கொண்டிருக்கு.
காலம் வேண்டாம் கூவும் தானே.
எங்களை போய் போக சொல்லுது.
ஏழரை மணி ஆகுது. ஏழரை ஏழை முக்கால் ஆகுது நினைக்கிறேன்.
ஓ ஒன்பது காலுக்கு பஸ்.
அப்படியா?
இப்போ நாங்கள் ஏழு எட்டு ம் ஒன்பது மணிக்கு பஸ்.
ஆஹ் ஒன்பது மணிக்கு பஸ். ஒன்பது மணி.
நாங்கள் போய் வெளுக்கிட்டு நிற்கிறோம். அதோட வந்து மட்டக்களப்புக்கு போகிறோம்.
நாங்கள் எங்க போறோம்னு பார்த்தா மட்டக்களப்புக்கு போறோம்.
அத்தை சொந்த ஊருக்கு போகிறோம்.
உம் எந்த பிறந்த ஊருக்கு, அம்மா அப்பா இருக்கிற இடத்துக்கு, சகோதரம் இருக்கிற இடத்துக்கு நான் இன்றைக்கு போறேன்.
இன்றைக்கு ம் இந்த போகிறீங்கள்
சந்தோஷமா போறேன். வீட்டை போயிட்டு வருவேன் என்ன.
போய்க்க சந்தோஷம் தான் போகணும்.
ஆனா என்ன ஒரு கவலை, மாமா விட்டுட்டு போறேன்.
மாமா இல்லை.
என்னன்னு சொன்னா வேலையை செய்யணும், மற்றது வீட வீட்டுல நிக்க வேணும் அவர் கட்டாயமான்றதுக்காண்டி விட்டுட்டு போறோம்.
ம்
ஆனா எனக்கு வரத்தான் விருப்பம், போகத்தான் விருப்பம்.
என்ன ஆ மாமா கூட்டிக்கிட்டு போகிறோம்.
ஆனா மாமாவை கூட்டி கொண்டு போகத்தான் விருப்பம். மாமா வர்றதுக்கு விருப்பம் விருப்பம்.
ஆ
ஆனா மாமாவுக்கு வேலையண்ட வழியில என்ன செய்யறது என்ன?
ம்
ரித்தம்மா ஆர் வீடியோ எடுத்து கொண்டு அப்பா ரெண்டு மூணு நாளைக்கு ரித்தம்மா தர்ஷின் எல்லாம் அப்பாவை அங்க ரெண்டு கோல்லாம் கலைப்பின என்ன தேடுவீங்களா அப்பா தர்ஷின்?
அப்பா கூப்பிடுங்க. அப்பா
ஓ ஆனா புள்ள சொல்லிடுது, நான் போயில்ல நான் போயில்ல நான் போயில்ல.
கோழி நின்று காவு தம்பிக்கு ரெண்டாவே பையன் பஸ் வரல அந்த தெரியாது.
என்னடா ஒருக்கா சத்தி எடுத்தவர். நாங்க இப்ப ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்ன போயிருந்தோம்.
போன முறைக்கா போனீங்க கூட. ம்
அப்ப தம்பி சத்தி எடுத்த செல்லமான நேர்த்தி செய்ய போறோம் போனாங்கள என்ன
என்ன தர்ஷன் இப்படி நிற்கிறீங்க? வடிவா நிற்கணும்.
ம்
கீழே
அச்சு
தசின் தசினுக்கு அவ்வளோண்டு பஸ் பிரியாணங்கள் ஒத்து வராது.
தொப்பியை விழுத்திட்டு அடுங்க, தொப்பி எடுங்க.
சரி தொப்பிடுங்க.
ஆஹ்
அப்போ அதான் இன்றைக்கு விடியோலும் பாரு சொன்னேன்.
சேவி
பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க தூர பயணம் போற வழியை நாங்க இப்ப ஒன்பது மணிக்கு ஏறி ஆறு மணிக்கு எங்க வீட்டை போ அஞ்சரை அப்படித்தான் போவோம். அப்படி போற வழியில நாங்க நோமலா நோமலா சுவாத்தியமா இருந்து பஸ்ஸுக்கு போற மாதிரி தான் வலிக்கிட்டு இருக்கோம்.
ம் ஓ ஏண்டா வந்து எப்படி வழுக்கிட்டாலும் அங்கே போகிற கடையில் எங்கட
நாங்க தூர பயணம் போறோம்டா சரி,
வாங்க போவோம்.
மேக்கப் எல்லாம் கிளஞ்சி போடும்.
நாங்க ஒரு ஒரு மணி நேரம் தாக்கு பிடிப்போம். அதுக்கு பிறகு நாங்கள்
கதைச்ச காணும்.
ம் காய்ச்சியை காணுமா.
கதைச்சது காடுமா போவோம் மேம், டைம் ஆகுதான்.
ம் அதற்கு அவ்வளோ சந்தோஷமான என்ன விடிய வந்து ஒழும்பேக்க சொன்னேன் நான் வர மாட்டேன்.
சந்தோஷத்துல நிக்கிறேன்.
இப்போ இந்த மாமாவும் சமாளித்து கூட்டின்னு வந்து ம் சொப்பினு
ஆனா இந்த ஹேண்ட்பேக்ல என்ன இருக்கு தெரியுமா? என்ன இருக்கு தெரியுமா? சொப்பின் காட்டுங்க.
தாம்பி சட்டி எடுத்து எடுக்கிறேன் சொப்பின்
தண்ணி கையில வச்சுக்கிற பிள்ளை சொப்பினான வச்சிருக்க மாட்டான் வந்தான்.
ஆ வெக்கம் சொப்பு வச்சு.
வெக்கமா சொப்பின் வச்சிருக்கிற என்ன?
என்ன வைக்கான்?
அடுத்த வந்து இன்றைக்கு அத்தை வந்து அதன் சொந்த ஒரு பொருள் அத்தை தங்கச்சி அவங்களுக்கு எதுவும் வாங்கணும் இல்லை.
அதுதான், அதுவும் உண்டு.
குண்டு.
ஓ டவுனுக்கு போய் இங்க ஐட்டம்ஸ் எதுவும் வாங்கி கொண்டு போறது
அப்போ இன்றைக்கு டவுனுக்கு போய் அதுக்கு அத்தையா தங்கச்சிக்கு வந்து இங்கே ஐட்டங்கள் வந்து கணக்கு விருப்பமே அந்த தட்டை வடையல் வேறு ஸ்வீட் ஐட்டங்கள்.
விருப்பமோ? ஓ மற்றது நாங்க மோர் மிளகா போட்டு நாங்க தானே மோர் மிளகாய் எல்லாம் கொண்டு போறோம்.
ம்
அதோட நாங்க டவுனுக்கு போய் கொஞ்சம் சாமான் வாங்கணும், வாங்கிட்டு போவோம் என்ன?
ம் கொஞ்சம் சாமானும் வாங்கணும்.
பருத்துற விட பண்ணிக்கணும்.
ஓ தட்டை வடையெல்லாம் பருத்துற வடையெல்லாம்.
தட்டை வடை பருத்துற வடை பருத்துற வடைன்னு சொல்கிறேன் மஜிதாக்கு நாங்கள்.
ஓ பருத்துற வடை தான் பேர்.
ம்
மற்றது அங்க பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க போ பஸ் பயணம் போயக்குள்ள கூடுதலா வீடியோ பஸ்ல போறதை எடுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
கூடுதலாக எடுக்கல. அங்கே சாப்பாடு கடையில் இறப்பினோம் நாங்கள் சாப்பாடு கடை.
டவுனுக்கு போயிட்டு ஓ டவுனுக்கு போயிட்டு டவுன்ல இருந்து நாங்கள் அங்க வவுனியா போவோம் என்ன?
ம்
முதல் வவுனியா காண சும்மா ஓ துரு பஸ் தான் வவுனியால போய் நின்று தானே அங்கால போவோம்.
ம் துருவஸ்தானே பிரச்சனை இல்லை போ. ஆ ஆ சரி அப்போ சரி எங்களோட பயணத்தை ம் இப்போ நாங்கள் எங்களோட டவுனுக்கு பருத்த டவுனுக்கு போய் தேவையான சாமான் கொஞ்சம் வாங்க தானே வேணும்.
அப்ப போயக்க பார்க்கலாம் என்ன? சந்தோஷமா வாங்கிட்டு சந்தோஷமா கடவுளையும் கும்பிட்டு கொண்டு
அங்கே போய் நீ ம் ம்
அப்போ வட்டிகளுக்கு என்னது போகிறீங்களா?
அங்கால போய் பார்ப்போம்.
அது சொல்லக்கூடாது.
அப்போ மாமாவுக்கு கவலையோ
போயிட்டு
வெட்டிக்கலவுக்கு அது சஸ்பென்ஸ், சந்தோஷமான விஷயம்.
அது அது வந்து அங்கே போயிட்டு நாங்கள் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம்.
எந்த பல நாள் கனவுன்னு சொல்லலாம்.
என்ன
பத்து வருஷமா நான் போகாத
ம்
ம் பத்து வருஷம் போகிறதுக்கு.
இடத்துக்கு போறேன் என்ன? மட்டக்களப்பு போகல, பத்து வருஷமா நான் போற ஒரு சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போறேன்.
ஆ அப்போ வந்து எங்களுக்கு மட்டும் சொல்லல அந்த என்ன விஷயம் எனக்கு மாமாவுக்கு வந்து மாமா.
பத்து வருஷமா போகல. பொய் சொல்லாத வீடியோ அடிச்சு அவுக்குறான். சரியா?
சரி அப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் சாமான் தானே வேணும்.
போ
அடுத்த மாமாக்கு அப்போ என்ன மாதிரி இருந்துச்சு சாப்பாடு எல்லாம்?
மாமா கொழுங்கு செய்துட்டு தான் பாரு.
அதான் மாமா
சமைச்சு சமைச்சு வெளிநாடுக்காரர் மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு வச்சிருக்கு.
அப்பு அப்படி மாமா சாப்பிட மாட்டார் வாழ்க்கையில.
நான் சும்மா சொல்றேன், மாமாவுக்கு கொஞ்சம் மூன்று ரெண்டு மூணு நாளே கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும். என்ன செய்யறது, நாங்கள் உதவி இல்லை, எங்களுக்கு ஒரு தரம் இல்ல.
ம் ம் அதோட வந்து மாமாவும் நல்லா மாமாவும் நல்லா குக்கிங் எல்லாம் செய்வார்.
அப்ப நாங்கள் அப்படித்தான் செய்யணும். அடிய பாத்தியில ஆச்சு.
ஆனால் எனக்கு தேவையான சாப்பாடு தான் செஞ்சு.
ஆ மாமா செய்வார். அதுதான்
ஏண்டா அத்தைக்கு சமையல் பழக்கினது மாமா என்ன மாமா?
தனியாக சமைக்கிறடாப்பா.
அடிக்கிறாங்க இல்லம்மா.
ஆ
அது தனியாக சமைக்கலாமோ?
அதுதான் கடையில
சும்மா சமாளிச்சு செஞ்சு சாப்பிட்றாங்க என்ன?
அது தனியாக சமைக்கலான்னு இல்லை, தெரியாது.
இருந்தான்.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு சமைச்சு.
கடையில வந்து கதைச்சு கொண்டு நிக்க வேண்டாமாம், பயங்கரமா அடி நடக்குது.
ஏ இங்கே அடிவிலும்.
நாங்க போவோம்.
ஓ சரி அவ
சரி ரித்தம்மா
சரி நாங்க டவுனுக்கு போட்டு பாப்போம்.
இனி பாய் ஆடுங்க அப்பாவுக்கு.
பாய் சொல்லுங்க அப்பாவுக்கு.
பாய் சொல்லு
பாய்.
ஆ அப்போ உங்களுக்கு
பாய்.
ஆளுக்கு நார்மலான நல்லது ஒரு நார்மலா
விருப்பம் அப்பா விட்டு போ.
ம் இப்போ வந்து சரி பக்கெண்ட்
நிக்கக்கூடிய உடுப்பு தான் போட்டு கிடக்கு.
அது பாடி வேண்ட பிள்ளைக்கு.
எல்லாம் எல்லாம் பகுத் பேர் அள்ளி போட்டு கிடக்கு என்ன?
ம் வெயிட் வருதானே.
ம் இந்த அஸ்வினி தான் கூட.
சரி அப்போ நாங்கள் இனி எங்களோட டவுனுக்கு போயிட்டு தொடருவோம் எங்களோட வீடியோ.
டவுனை போட்டு பாப்போமா.
சரி ஓகே கிட்டாச்சே எல்லாரும். ஆ ம் மாமாவுக்கு ரித்தம்மா விட்டுருக்க கவலை சரியான என்ன ரித்தம்மா
ஆட்டோ
ம்
வாங்க போ. இப்போ என்னத்துக்கு அதில் நிற்கிறீங்க? ஆட்டோக்கோ?
ஆட்டோ ஆட்டோ
ஆ ஆட்டோ வரும் இப்போ நித்த தூக்குவோம்.
லக்கேஜ் தூக்கி கொண்டாங்க. லக்கேஜ் பிள்ளையும் அம்மா அந்த லக்கேஜ்
ஆ ஷூ
இங்க வாங்க, ஆட்டோ வருதா?
இங்கே வாங்க தம்பி, இங்கே வா.
சரி அப்ப நம்ம டவுனுக்கு போவோம்.
சரி அப்போ நீ ஆட்டோ வரட்டு, நாங்கள் ஏறி போயிட்டு டவுனுக்கு போயிட்டு பார்ப்போம் என்ன. சரி ஆனால் நல்லா இருக்குண்ணே இந்த தென்னம்பிள்ளையில் வந்து நல்ல பச்சை பசலியாக இருக்குது,
ம்
அங்கிள்
ரெண்டு வருஷத்துல இல்லை.
நல்ல காக்காய்க்கும் என்ன.
ஆ வருது ஆட்டோ.
சரி ஒரு ஆட்டோ ஒன்று வருது, நாங்கள் ஏறிட்டு பார்ப்போம் என்ன டவுனுக்கு போயிட்டு.
ம் பிள்ளை இதை மட்டும்
ஓகே அப்போ நாங்கள் பஸ்ஸுக்கு வந்தாச்சு என்ன.
பஸ்
பஸ்ஸுக்கு வந்து
பஸ் பஸ் தானே இன்னும் வரையில.
இதை வாங்குவோம்,
வந்துட்டு
இதை வாங்குவோம். என்னது சாமானை வாங்குவோமா?
என்ன சாமானை வாங்குவோம் நாங்கள். சரியா
அண்ணா பஸ்
பிள்ளைய வச்சிருங்க, நான் போய் மாமாட்ட கொடுத்துட்டு போவோம்.
பஸ் இன்னும் வரையில.
என்ன
ம் சரியா. சரி ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் சாமான் எல்லாம் வாங்க வந்துட்டோம். என்னது பப்பாசி பழம் இருக்குது.
பப்பாசி பழமே அதுக்கு வாங்கி கொண்டு போவோம். அங்கே இருக்குன்னு தானே.
ம்
இங்க வேற சட்டை இருக்கு உங்களுக்கு கருவின மாதிரி. என்னக்கா
செவிட்டுக்கு என்ன வேணும்? ஆ என்ன வேணும்?
மகிழ்ச்சி தாக்கி
கேண்டோ சொல்லிருக்கு பவுக்குங்க ரெண்டு ஒன்று வாங்க என்ன.
இது உண்டு.
இப்படி எடுத்தாங்க.
இது மாதிரி தாங்க மாட்டேங்க.
ம் வாங்க.
குட்டி மாமாவுக்கு கச்சான் பிஸ்கெட்னா ரொம்ப குட்டி மாமாவுக்கு கச்சான் பிஸ்கெட்னா ரொம்ப
என்னத்தை வாங்க போகிறீங்க? ஆ
என்ன
வேறு என்னத்தை வைக்க போகிறீங்க?
இல்ல அங்க வளமை அக்கா அதுல நிக்கலாம் போய் வாங்குறேன் நான்.
ஆ
கொஞ்சம் கூட மாதிரி கிடக்காங்க சாமான், இங்க குறைய மாதிரி கிடக்கு.
சரி இது பெரிய இது ரெண்டு இது.
இதெல்லாம் வாங்க மது இப்படி இருக்கு.
குட்டி மாமாவுக்கு
ம்
தெரியும் தானே எனக்கு, உங்களை தானே இல்ல வெள்ளுப்பா இல்லையோக்கா?
ம் அந்த கடையும் மக்கானடா என்னது?
அதுவும்
சரி அப்போ சாமானை வாங்கி போட்டு பார்ப்போம் என்னது.
ஓ போக்கல
ஆ சாமானை வாங்கி போட்டு எல்லாத்தையும் வாங்குவோம் தேவையான சாமான் இல்லை. சரி ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் பஸ் ஏறிட்டோம் என்னது. பஸ் வந்துட்டு. ஆ இருங்க இதான் உங்கள்கிட்ட சீட். இருங்க இருங்க ரித்தம்மா வாங்கோ. ம் ரித்தம்மா போமே போமே பாய் காட்டுங்க பாய் காட்டுங்க.
ஆ பாய் காட்டுங்க. அப்பா அப்பா பாய் காட்டுங்க.
அது சாமான் எல்லாம் வாங்கியாச்சு அது.
ஓ வாங்கியாச்சு. இது கூட பிள்ளைக்கு டவல் இருக்கு இருந்தாங்க உங்களுக்கு.
ஆ சரி ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ஏற போகிற பஸ் வந்து தான் என்ன.
பஸ் வந்துட்டு
பஸ் ஏறிட்டோம் உள்ளுக்க வெக்கையாக இருக்கண்டு ஓட்டு வந்து நிற்கிறோம் என்ன.
எனக்கு ஒன்பது மணிக்கு தானே வரும்.
ஓ எல்லா சாமானும் வாங்கியாச்சுட்டு புள்ளா செல்லம்மா அம்மா போட்டு நல்லா ஆக்கின கொடுக்க போகிறோம் என்ன.
ஏன் நீங்க உங்கள்கிட்ட தருவீங்க தீர்த்தம்
ஆ நான் நான் தம்பி வச்சு. சரி அப்போ நாங்கள் பஸ்ஸில் ஏறி தானே நீ போகிற இடங்களை பார்ப்போம் என்ன.
வாங்க சோடா வாங்க போனோம் வேற போ ஏறுவோமே நான் வந்த உடனே
ம் சரியா. சரி ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் பருத்தித்துறை டவுன்லேருந்து ஒழுக்கிட்டாச்சு. நீ வவுனியா போயிட்டு அங்கே போ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வவுனியா பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோம் என்ன.
ம் வந்துட்டான்.
வந்துட்டோம். ப
கொஞ்சம் உடம்பு ஏழாதான் ஆனால் இன்னும் இருக்கு.
ம் கவனம் ரித்தம் எனித்தானே இருக்குது ரித்தமான அலுப்பு.
அது தனியா போற அலுப்புல அதான் அங்க சேவிக்கிட்டே வா வாங்கி.
சரி, என்ன செய்றீங்க? ஆ என்ன வாங்க போறீங்க? இப்போ நாங்கள் வந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு இருக்கிறோம். என்ன ஏன்னா அதை குடிச்சு கொண்டு ரோல் எல்லாம் சாப்பிட்டு டீ குடிச்சு கொண்டு இருக்கிறோம். நீ எங்களோட பயணம் தொடர இப்போ திருப்பி என்ன
ஓ பன்னெண்டு காலுக்கு பஸ் எடுப்பினேன்.
ஏ நீ ஆறு மணியாக போக விட்டு அஞ்சரை ஆகும்,
அஞ்சரை ஆகும். ஓ வீட்டுக்குள்ள போ வீட்டா போய் இருட்டு ஆறு மணி ஆகும்.
ஆறு மணி ஆகும். என்ன சாப்பிட்டு தேடி வந்துடுறீங்க? ஆ
ஆனா வித்தம்மாவோட சின்ன பிள்ளையோட அங்க கட்டாயம் மாமா வரும்.
ம் மாமா வேறு இல்லாட்டி குழப்பொடி கூட, தம்பியும் குழப்பொடி கூட
ம் தம்பி சத்தி எடுக்கிறேன்.
சத்தி எடுக்கிறார் அடிக்கடி. என்ன ம் நான் சொல்லு கேட்பேன், சத்தி எடுக்கிறா.
குழப்படி இல்லை பிள்ளை சாய் சொல்லு கேட்கணும் என்னப்பா
சரி, அப்போ நாங்கள் டீ எல்லாம் குடிச்சிட்டு போய் பார்ப்போம். என்னது?
இங்க குடிச்சிட்டே
ஓ நாங்கள் குடிச்சிட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வவுனியா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டீ எல்லாம் குடிச்சு போட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு இப்போ வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து சரியான மழை பெய்யுது. மழை பெஞ்சோல கண்ணாடியெல்லாம் பூட்டி போட்டு இருக்கிறோம் நானும் தம்பியும். சரியான மழை பெய்யுது. ஏ அடுத்து எங்கெங்கே நிப்பாட்டினேன் கூடுதலாக கபரணிலாம் நிப்பாட்டி நினைக்கிறேன் சாப்பாட்டு கடையில். சரி ஓகே, நாங்கள் நீ கபரணை சாப்பாட்டு கடையில் போயிட்டு பார்ப்போம். கபரணையும் இல்லை வேறு எங்கே நிப்பாட்டின வரியா நீ நிப்பாட்ட இடத்துல போயிட்டு பார்ப்போம். சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே தான் நிற்கிறேன் நாங்கள்?
நாங்கள் இப்போ கவரன்னு தாண்டிட்டோம்.
கபரணை கபரணைலாம் நிற்கிறோம்.
கவரன்னு தானே
கபரணை சாப்பாடு கடையில் இப்போ நிற்கிறேன் இப்போ.
எனக்கு தலையெல்லாம் சுற்றி இடமெல்லாம் சொல்ல இல்லை தலை சுத்து.
அதான் மொத்தம் போய் ம் அப்போ எங்கே என்ன செய்றீங்க? செவிட்டி செவிட்டி சாப்பாடெல்லாம் வாங்கி போட்டு.
நாங்கள் என்ன செய்யறது? சாப்பாடுலாம் வாங்கிட்டு இந்த மாதிரி டூ ஹவர்ஸ் வாங்கிட்டீங்களா?
ஆ ம் ஆ எந்த இடம் இருக்கா?
ஓ வாங்கிட்டேன் மூன்று. அதாக்கா சேர்ந்து வந்தாக்கா மூன்று யாழ்ப்பாணம் வந்தவ. அப்போ என்னோட நல்ல மாதிரி பஸ்ஸில்.
ஆ ஆ
அப்போ இப்போ மூன்று ஹவர்ஸ் இருக்கு அன்னைக்கு ரவியா.
இப்போ வந்து ரெண்டு மணி ஆகுது.
ஆ அஞ்சு மணிக்கு இன்னும் மூன்று மணி ஓடும்.
இன்னும் மூன்றரை மணி நேரம் இருக்குது.
ம் இங்கே ஆளை பாருங்க.
மூன்றரை மணி நேரம் ஓட்டு. யார் ஆள் செருப்பெல்லாம் காட்டி போட்டிருக்கா.
சூ
ரித்தம்மா ரித்தம்மா எங்கே செருப்பு?
சொல்ல
ஐயோ.
ஆ செருப்புங்க என்ன வாங்கி தர ரித்தம்மாக்கு? மயிலோ மயிலோ வாங்கி தரது மயிலோ.
கேக் கேக்கு
ஆ ஆ என்ன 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 அக்களை சண்டையை கேட்குறது என்ன?
என்ன என்ன
சரி, அப்போ நாங்கள் இப்போ போய் ரித்தம்மாக்கு ஓகே கேக் வாங்கிட்டு வரோம். நாங்கள் என்ன ஏறி போட்டு வயசு பஸ்ஸுக்கு வந்து வாப்போமே. சரி, வெளியே ஒரு ஆக்கலா கிடக்கு, இங்கே சுத்த ஒரு ஆக்கலா கிடக்கு இங்கே.
ஷூ போடணும் இல்லை.
ஓ
சரி பார்த்தீங்கன்னு சொன்னாங்க வந்துட்டேன்.
ம் களைச்சி போட்டோம்.
சரியா களைச்சி போனேன் செஞ்சு.
பழமே மாதிரி இல்லைன்ட்டு கொஞ்சம் லேட்டாக போயிட்டு வேறு.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு லேட்டாகவும் போச்சு. என்ன மழையும் ஒரு பக்கம், மற்றது டிக்கெட் செக்கிங், மற்றது தெரியாது நிறைய பிரச்சனைகளோட இன்றைக்கு பஸ் வந்துட்டு தானே பயணம்.
ம் அடுத்த மழை வேறு, மழையண்டோட்டில்.
மழை மழையால தானே இன்னும் மழை பெய்யுது என்ன.
ம்
சரி நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்ளுமே.
சரி, அப்போ முடி எல்லாம் களைச்சி விழுந்து வந்துருப்பீங்க.
ஓ ஏழாம் கிடக்கு குளிச்சிட்டு சாப்பிடணும்.
எனக்கு குளிச்சு குளிச்சு சாப்பிடணும். ம்
சரி ஓகே, மறக்காம எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம்.
அவசரமாக வீடியோ முடிக்க.
ஏழாம் கிடக்கு. பாய்.
சரி.